ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோட ப்ரமோ ரொம்பவே ஹாப்பியான ஒரு ப்ரமோவாக வந்துச்சு. ஃபைனலாக இந்த பஸ் ஸ்டாப் சீக்வன்ஸ் எனக்கு என்னவோ விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஃபைனலாக அதுதான் நடந்திருக்கு. ஹாப்பியாக எல்லாரும். உண்மையாக இது என்னோட கெஸ்ஸிங்கில் தான் சொன்னேன். நான் என்னவோ சீரியல் தெரிஞ்சு வச்சுட்டு சொல்கிற மாதிரி உடனே வந்துடாதீங்க, என்ன வந்துடாதீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. என்னென்னா ரீசெண்டாக ஒரு ஹிண்ட் ஒன்று கொஞ்ச நாள் முன்னாடி கொடுத்துருந்தேன். நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, அவ்வளோ முக்கியமான ஹிண்ட்டும் கிடையாது. நார்மலாக ஜென்ரலாக அப்படியே போ போகிற கடந்து போகிற மாதிரியான ஒரு ஹிண்ட்டு தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா ரசிகர்கள் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஃபேன்ஸ் வந்து ஒரு சில வருத்தத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஹிண்ட் கொடுத்தா கொஞ்சம் ஹாப்பியாக பார்ப்பாங்க. அவங்கள பார்க்க வைக்கிறதுக்காக கொடுக்குற ஹிண்ட் மட்டும்தான் அதெல்லாம். அதில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஹிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா தப்பு அப்படிங்கிற மாதிரி வார்னிங் மாதிரி மெசேஜ் நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எதிர்பார்க்காத பர்சன்ட்ட இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எதிர்பார்க்காத பர்சன் அப்படின்னு உடனே டீம் சைடுன்னு நினைக்க வேண்டாம். மாமா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா வந்து போயிடுவாங்க அப்படின்னு முழு கதை, அது முக்கியமான அந்த கரு கதையே வந்து சொல்லியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இது ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை போல இருக்குது. நம்மளுக்கு சொன்ன பர்சனே போய் அங்கே சொல்லியிருக்கலாமே. ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலான பர்சன், நம்மக்கிட்ட என்ன வேணால் பேசலாம். நடிக்கிறவங்களே இந்த மாதிரி மெயின் ஸ்டோரியை வந்து சொல்லக்கூடாது. அது அவங்களுக்கும் எனக்கு சொன்னவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், அங்கேயும் போய் சொல்லியிருக்கணும். ஆக்சுவலாக நம்மளுக்கு மட்டும்தான் இந்த இதெல்லாம். ஓகே, அதை விடுவோம், நம்ம கதைக்கு வருவோம். இன்றைக்கி ப்ரமோ வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னையே விட்டு கொடுத்துட்டு போகிற அளவுக்கு ஆகிட்டியா அப்படிங்கிற மாதிரி, அதுவும் குழந்தை மேலே சத்தியம் பண்ணியிருக்க அப்படின்னு விஜய் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. வெண்ணிலா வந்து நீ எப்போ குழந்தை மேலே சத்தியம் பண்ணியோ அப்பயே எனக்கு வந்து இந்த அளவுக்கு நீ விட்டு கொடுக்க போகிற அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலேயும் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா சொன்னது ரொம்ப அழகாக இருந்துச்சு. கையை பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா கிளம்பிட்டாங்க. சொன்ன இல்லையா, அந்த இடத்துல காவேரி குழந்தைய பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சடனாக குழந்தைய பற்றி சொல்கிறாங்க வெண்ணிலா கிட்ட அப்படின்னும் போது சேர்த்து வைக்கிற சீக்வன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு?